அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சகோதரர்களே, பயந்து கொள்ளுங்கள். இந்த விடயத்தை செய்வதை விட்டும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு மனிதனை பற்றி தவறாக பேசி அதனால் அந்த மனிதனுடைய உள்ளம் புண்பட்டு விட்டால், அந்த மனிதன் அதனை கணக்கெடுக்கிறாரோ இல்லையோ, அந்த மனிதன் அதற்கு பழி வாங்குகிறாரோ இல்லையோ, அல்லாஹ் அதனை நிச்சயமாக கணக்கெடுத்துக் கொள்வான். அதற்கு பழி வாங்காமல் விடவே மாட்டான். எனவே உங்களுடைய நாவுக்கு சொல்லுங்கள், யாரை பற்றியும் பேசிவிடாதே, யாரை பற்றியும் தீர்ப்பு கொடுத்து விடாதே, யாரை பற்றியும் தவறாக அவர் அங்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பேசிவிடாதே, யாரை பற்றியும் அவதூறு கூறிவிடாதே. எந்த மனிதன் தன் சகோதரனின் மானத்தை பாதுகாக்கிறானோ அல்லாஹ் அவருடைய முகத்தை 70 ஆண்டுகள் நரகத்தை விட்டும் தூரமாக்குகிறான். அல்லாஹ் எமது நாவை பேணக்கூடிய சக்தியை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.